அவர் இடதுபுறத்தில் கிரியை செய்தும் நான் காணாதபடிக்கு அவர் ஒளித்திருக்கிறார் அப்படின்னு யோபு சொல்றாரு. அவர் என்ன செய்யறாருன்னு தெரியல, ஆனா ஏதோ ஒண்ணு செஞ்சிட்டு இருக்கிறாருன்னு தெரியுது. அவருடைய செயலை குறித்து நம்பி யோபு சொல்றார், நான் சோதிக்கப்பட்ட பின்பு. ஆமென். நிறைய காரியம் தெரியல, ஆனா இந்த காலை வேளையில எத்தனை பேர் நம்புறீங்க? என்ன செய்யறாருன்னு தெரியல, ஆனா ஏதோ ஒண்ணு செஞ்சிட்டு இருக்கிறார், ஏதோ ஒன்றை செய்து கொண்டிருக்கிறார். நம்புறவங்க மட்டும் நல்ல கையை தட்டி ஆமே ஆமே, வாக்கு தத்தங்கள் எல்லாம் ஆமே ஆமே ஆமே, இயேசு சொன்னதெல்லாம் ஆமென் ஆமென். Glory ஆமென். இயேசு சொன்னதெல்லாம். ஹல்லேலூயா.